ආ පින්තූර ටික ගන්නකෝ. දැන්.
தாஜுதீன் கொலை தொடர்பாக பலதரப்பட்ட விடயங்கள் வெளிவந்திருப்பதாகவும், அதுவும் சிறையிலே இருக்கின்ற கெசல் பத்ர பத்மே மற்றும் பெக்கோசமன் நிலங்கவிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலும் தாஜுதீன் கொலை தொடர்பாக பல உண்மைகளை அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அதிலும் மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி சிரந்தி ராஜபக்ச இப்போது அந்த கொலை வளையத்திற்குள்ளே சிக்கி இருக்கின்றார் என்பதும் ஒரு மிக முக்கியமான விடயமாக மாறி இருக்கின்றது. அதோடு மஹிந்த ராஜபக்ச வீட்டை விட்டு வெளியேறிவிட்டதாக நாடகமாடி இருக்கின்றார் என்றும், இன்னும் உத்தியோகபூர்வ இல்லத்தை அரசிடம் கையளிக்கவில்லை என்ற அடிப்படையிலும் நலிந்த ஜெயதிச தெரிவித்திருக்கின்ற போதுதான் நாங்கள் இப்போதைக்கு அதை கையளிக்க முடியாத நிலையிலே இருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே மஹிந்த தரப்பும் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். தாஜுதீன் கொலை விடயம் இப்போது மீண்டும் தீவிர பேசுபொருளாக மாறுகின்ற போதுதான் ஒரு வார்த்தை ஒன்றை சொல்லியிருந்தாராம் தாஜுதீன். அந்த வார்த்தைக்காகத்தான் தாஜுதீன் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற அடிப்படையிலே பாராளுமன்றத்துக்குள்ளே வைத்து ஓரிரு மாதங்களுக்கு முன்னர் இந்த பிரதி அமைச்சராக இருக்கின்ற மஹிந்த ஜெயதிச தெரிவித்திருந்தார். அதாவது இந்த ராஜபக்ச, குறிப்பாக ஜோசித்த நாமல் ரோஹித்தவால் தான் இந்த விடயம் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இந்த விடயத்திலே தாஜுதீன் கொல்லப்பட்டதற்கான காரணம் அவர் குறிப்பிட்ட அந்த ஒரு வார்த்தை என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒரு வார்த்தை என்ன என்பது வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக ஜோசித்த ராஜபக்சவுடைய முன்னாள் காதலி, குறிப்பாக காதலியை பற்றியும் ஜோசித்த ராஜபக்சவை பற்றியும் இந்த தாஜுதீன் ஏதோ ஒரு விடயத்தை ஜோசித்த ராஜபக்சவோடு உரையாடி இருக்கின்றாராம். அது பிடிக்காததன் காரணத்தினால் தான் தாஜுதீனை இவர்கள் கொலை செய்தார்கள் என்ற அடிப்படையிலும் ஒரு தகவல் ஒன்று இப்போது வெளியாக ஆரம்பித்திருக்கின்ற போதுதான் மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவியும் இந்த விடயத்திற்குள்ளே சிக்க ஆரம்பித்திருக்கின்றார் சிரந்தி ராஜபக்ச என்பதும் வெளிவந்திருக்கின்றது. அதோடு பெக்கோ சமன் மற்றும் இந்த கெசல் பத்ர பத்மே, நிலங்க மற்றும் லஹிரு போன்றவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலும் இந்த தாஜுதீன் கொலை தொடர்பாக பல உண்மைகள் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. இவர்களுக்கும் இதிலே உடந்தையாக இவர்களும் இருந்திருக்கின்றார்கள் என்பதும் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இந்த இவர்கள் எல்லோருமே ஒன்றாக இருந்த காலகட்டங்களிலே 2023க்கு முற்பட்ட காலம், அப்போது கஜா என்று சொல்லப்படுகின்ற இந்த அருண விதான கமகேவும் இவர்களோடு சேர்ந்து ஒருவராகத்தான் செயற்பட்டிருக்கின்றார். கஜாவும் இந்த கெசல் பத்ர பத்மே தரப்போடு தான் சேர்ந்து செயற்பட்டிருக்கின்றார். பின்னர் அவர்களுக்கிடையிலே விரிசல் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த விரிசல் ஏற்பட்ட பின்னர் தான் 2023ஆம் ஆண்டு இந்த சமூக வலைத்தளம் ஒன்றுக்கு செவ்வி ஒன்று வழங்குகின்ற போது கஜா குறிப்பிட்டிருந்தாராம், எனக்கு இந்த தாஜுதீன் கொலை தொடர்பாக அத்தனை உண்மைகளும் தெரியும் என்பது. அந்த காலகட்டங்களில் மஹிந்த ராஜபக்சக்களோடும் அவரோடு இருந்த ராஜபக்சக்களோடு இருந்த தொடரும் அறந்து விட்டது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே எனக்கு தாஜுதீன் கொலை தொடர்பாக பல உண்மைகள் தெரியும் என்ற அடிப்படையில் பல விடயங்களை அவர் முன்வைத்திருக்கின்றாராம். இதன் ஒரு அங்கம் தான் அவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், இந்த கஜா இந்த கஜா என்று சொல்லப்படுகிற நபர் கொலை செய்யப்பட்டதற்கு காரணம் சம்பத் மனம்பரி தான் தான் துப்பாக்கியை கொடுத்தேன் என்று ஒத்துக்கொண்டிருக்கின்றார். இந்த சம்பத் மனம்பரி மஹிந்த ராஜபக்சவனுடைய ஒரு பாதுகாப்பு ஒரு பணியாளராக பணியாற்றியது மாத்திரமல்லாமல் அந்த கட்சி உறுப்பினராகவும் இருந்தவர். அத்தோடு மஹிந்த இவரை கொலை செய்ததற்கு உத்தரவிட்டது யார் என்று பார்க்கின்ற போது பெக்கோ சமன் என்று சொல்லப்படுகின்ற இந்த பாதாள உலக குழுவைச் சேர்ந்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றவர் தான் கஜாவை கொலை செய்ததற்கு உத்தரவிட்டவர் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஏதோ ஒரு வகையிலே இவை அத்தனையுமே ஒன்றோடு ஒன்று முடிச்சு போடப்படுகின்ற ஒன்றாகவே காணப்படுகின்றது. எனவே ஒரு சில விடயங்களை மறைப்பதற்காகத்தான் இந்த கஜா கொலை செய்யப்பட்டிருக்கின்றாரோ என்ற ஒரு பின்புலமும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவியான சிரந்தி ராஜபக்ச எப்படி இதற்குள்ளே சிக்குகின்றார் என்று பார்க்கின்ற போது இந்த wasim thajudeen அவர்கள் கொலை செய்யப்பட்டது 2012 இடம்பெற்றிருந்தது. 5ஆம் மாதம் 17ஆம் தேதி இடம்பெற்றிருந்தது. அதுவும் ஒரு விபத்து என்று சொல்லப்பட்டதாம். அந்த விசாரணைகள்லாம் மூடி மறைக்கப்பட்டு இது விபத்து என்ற அடிப்படையிலே தான் பொருளை குற்றத்தடுப்பு பிரிவு மற்றும் நாரகன்பட்டி போலீசாரினால் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. பிற்பட்ட காலங்களில் இதற்குள்ளே ஏதோ ஒரு மர்மம் இருக்கின்ற அடிப்படையில் 2015 கால பகுதியிலே நல்லாட்சி கால ஆட்சி அமைந்ததன் பின்னர் அதனை துருவி துருவி விசாரிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதோடு நீதிமன்றத்திலே இந்த விடயங்கள் அத்தனையுமே குற்றத்தடுப்பு குற்ற புலனாய்வு பிரிவுக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது. கொழும்பு குற்ற புலனாய்வுக்கு இந்த விசாரணைகள் மாற்றப்பட்டிருக்கின்றன. இதற்கணங்க கொழும்பு குற்ற புலனாய்வு பிரிவு விசாரணைகளை மேற்கொண்ட போதுதான் இதிலே ஏதோ ஒரு உள்ளார்ந்த செயற்பாடு இருக்கின்றது என்றும் அவருடைய உடலை தோண்டி எடுத்து மீண்டும் இந்த உடற்கூற்று அறிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் நீதிமன்றத்தை கோரியிருந்தார்களாம். இதற்கிணங்க பிரதானமான கொழும்பு பிரதான நீதிமன்றத்தினுடைய சட்ட வைத்திய அதிகாரி முன்னிலையிலே அந்த உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்ட போதுதான் அவர் ஏதோ ஒரு அதாவது அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் என்ற ஒரு விடயம் வெளிவந்திருக்கின்றது. குறிப்பாக அவருடைய கழுத்து மற்றும் மார்பு பகுதிகள், அடிவயிற்று பகுதிகளெல்லாம் கடுமையான தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பது வெளிவந்திருக்கின்றது. இதன் அடிப்படையிலே தான் அவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற கோணத்திலே தீவிரமான விசாரணைகளை மேற்கொள்கின்ற போது சிசிடிவி காணொலிகளை அவர்கள் ஆய்வு செய்திருக்கின்றார்கள். அந்த சிசிடிவி காணொலியிலே wasim thajudeen அவர்கள் அந்த பகுதியால், அதாவது நாராயணன்பட்டி பகுதியால் செல்கின்ற போது சாலிய மைதானத்துக்கு அருகாமையில் தான் விபத்து இடம்பெற்றிருந்தது. அந்த பகுதியால் செல்கின்ற போது தண்ணி போத்தல் வாங்குவதற்காக ஒரு கடைக்கு சென்றிருக்கின்றார். பின்னர் மீண்டும் அவர் வாகனத்தில் ஏறி சென்றிருக்கின்றார். அவரின் பின்னால் ஒரு வாகனம் தொடர்ந்து சென்றிருக்கின்றது சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு பின்தொடர்ந்து சென்ற வாகனத்திலே இடையிலிருந்து ஒருவர் ஏறியதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த நபர் தொடர்பாகவும் அந்த வாகனம் தொடர்பாகவும் அந்த காலகட்டங்களிலே மக்களுடைய உதவி கோரப்பட்டிருந்தது. இவர்களை தெரியுமா, இது தொடர்பாக விடயம் தெரிந்தால் சொல்லும்படி. ஆனாலும் சரியான தகவல்கள் கிடைக்காதால் இழுத்தடிப்பு செய்யப்பட்டு வந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் 2018 கால பகுதியிலே இந்த குற்ற புலனாய்வு பிரிவினர் நீதிமன்றத்திற்கு ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருக்கின்றார்கள். அதிலே இந்த தாஜுதீன் கொலை செய்யப்படுவதற்கு பின்தொடர்ந்து சென்ற வாகனம் அல்லது அவரை கடத்தியது என்று சொல்லப்படுகின்ற வாகனம் டிபெண்டர் ரக வாகனம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வாகனம் செரிலிய சவிய என்று சொல்லப்படுகிற ஒரு அறக்கட்டளைக்கு சொந்தமான வாகனம் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது.
இந்த செரிலிய சவிய அறக்கட்டளை யாருடையது என்று பார்க்கின்ற போது சிரந்தி ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவியான சிரந்தி ராஜபக்சவுக்கு சொந்தமானதுதான் இந்த செரிலிய சவிய என்று சொல்லப்படுகின்ற அந்த அறக்கட்டளை. அந்த அறக்கட்டளைக்கு சொந்தமான வாகனத்திலே தான் இந்த தாஜுதீன் கடத்தப்பட்டிருக்கின்றார், அல்லது தாஜுதீன் தொடர்பான அந்த கொலைக்கு காரணமான வாகனம் அதுதான் என்ற அடிப்படையிலும் அந்த வாகனத்திலே தான் பின்தொடர்ந்திருக்கின்றார்கள் என்ற உண்மைகளும் இப்போது வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. இதனை 2018 காலப்பகுதியிலே குற்ற புலனாய்வு திணைக்களமானது நீதிமன்றத்திற்கு சமர்ப்பித்திருந்தார்கள். பின்னர் ஆட்சி மாற்றங்கள் இடம்பெற்று இவை அத்தனையுமே மூடி மறைக்கப்பட்டு விட்டது. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக விடயம் வெளிவர ஆரம்பித்த போதுதான் இப்போது, அதாவது ஓரிரு நாட்களுக்கு முன்னர் தான் இந்த கஜாவினுடைய மனைவியிடம் விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கிறது. கஜாவினுடைய மனைவி ஒத்துக்கொண்டிருக்கின்றார், அந்த வாகனத்தில் இருப்பது தன்னுடைய கணவர் தான் என்பதை ஒத்துக்கொண்டிருக்கின்றார். இதற்கிணங்க விசாரணை இன்னும் விரிவாக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இது தொடர்பாக இந்த கெசல் பத்ர பத்மே தரப்பு, பெக்கோ சமன் தரப்பிடமும் விசாரணைகள் மேற்கொண்ட போதாம் அவர்களும் பல உண்மைகளை வெளிப்படுத்தி இருக்கின்றார் என்பது வெளிவந்திருக்கிறது. எனவே பல கோணங்களிலே இந்த wasim thajudeen தொடர்பான வழக்குகளை இப்போது முடுக்கி விட்டிருக்கின்றார்கள். இந்த அரசாங்கம் கிடைத்த ஆதாரங்களை கொண்டு இன்னும் விசாரணைகளை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். அத்தோடு இது தொடர்பான சாட்சியங்கள் பலரும் உயிரிழந்து விட்டதாக, மர்மமான முறையிலே நோயினால் உயிரிழந்து விட்டதாகவும் சொல்லப்பட்டு வருகின்றது. இந்த wasim thajudeen கொலை தொடர்பாக அந்த காலகட்டங்களிலே விசாரணைகளை மேற்கொண்டிருந்தவர்கள் பலர் உயிரிழந்து விட்டதாகவும் செய்திகள் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இதுவும் ஒரு இந்த வழக்கை திசை திருப்புவதற்கான அல்லது மூடி மறைப்பதற்கான வேலையாக இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகின்ற போதுதான் இப்போது கஜா தான் அதன் பின்புலத்தில் இருந்தார் என்பதும் கஜா யாருக்காக செய்தார் என்ற விடயமும் பேசுபொருளாக மாறுகின்ற போதுதான் செரிலிய சவியவனுடைய அந்த அறக்கட்டளைக்கு சொந்தமான வாகனம் ஏன் இதற்குள்ளே வந்தது என்ற ஒரு கேள்வியும் எழுகின்ற போதுதான் அந்த செரிலிய சவிய மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவியான சிரந்தி ராஜபக்ச தான் அதனை நடத்தி வந்தார் என்பதும் வெளிவருகின்ற போதுதான் இந்த yosita rajapaksa, நாமல் ராஜபக்ச தரப்பு இதிலே சிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதிலும் அடிக்கடி பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவிக்கின்ற விடயம், ஏன் இந்த ராஜபக்சக்கள் தரப்பு பதறுகின்றார்கள்? இன்றைய தினமும் அந்த கருத்தை அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த wasim thajudeen தொடர்பான வழக்கை பற்றி பேசுகின்ற போது, அந்த விடயம் வெளிவருகின்ற போது எதற்காக இந்த நாமல் ராஜபக்ச பதறுகின்றார், ஏதோ அவர்களிடம் இருக்கின்றது என்ற அடிப்படையிலே மீண்டும் ஒரு கருத்தை அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த அரசாங்கம் இப்போது பல கோணங்களிலே விசாரணைகளை முடுக்கிவிட்டிருக்கின்றார்கள். என்ன நடக்கும் என்பது சிறிது நாட்கள் சென்ற பின்னர் தான் முழுமையாக வெளிவரும். அத்தோடு இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய வீடு தொடர்பான விடயமும் மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. நளிந்த ஜெயதிச அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜெயதிச தெரிவித்திருக்கின்றார், மஹிந்த ராஜபக்ச உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறியதாக நாடகம் தான் ஆடினாரே ஒழிய அவர் முழுவதுமாக அந்த வீட்டிலிருந்து வெளியேறவில்லை. இப்போது ஹால்டன் என்று சொல்லப்படுகின்ற இல்லத்திலே வசித்து வருகின்றார் இந்த அம்பாந்தோட்டையிலே. அப்படி இருந்தாலும் அவருடைய பொருட்கள் அத்தனையும் அந்த உத்தியோகபூர்வ இல்லமான அந்த விஜயராம மாவட்டத்தில் இருக்கின்ற இல்லத்திலே தான் இருக்கின்றது என்றும், அப்படி அவர் முழுமையாக ஒப்படைக்காவிட்டால் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதற்கு இப்போது மஹிந்த தரப்பு, அதுவும் மஹிந்த ராஜபக்சவுடைய ஊடக பேச்சாளராக இருக்கின்ற மனோஜ் கமகே தெரிவித்திருக்கின்றார், அரசாங்கத்தால் தான் நாங்கள் இன்னும் வீட்டை ஒப்படைக்க முடியாமல் இருக்கின்றது. இப்போதைக்கு எங்களால் அந்த வீட்டை ஒப்படைக்க முடியாத சூழல் இருக்கின்றது. காரணம் அரசாங்கம் தான். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது அந்த வீட்டிலே அரசுக்கு சொந்தமான சொத்துக்கள் அதிகமாக இருக்கின்றது. எனவே மஹிந்த ராஜபக்ச ஒருவேளை அந்த வீட்டிலிருந்து பொருட்களை ஏற்றிக்கொண்டு தன்னுடைய ஹால்டன் இல்லத்திற்கு வந்தால் இந்த அரசாங்கம் குறிப்பிடும் அரச சொத்துக்களை லொரியிலே ஏற்றிக்கொண்டு சென்று விட்டார் மஹிந்த என்ற அடிப்படையிலே மீண்டும் மஹிந்தவை தாக்குவார்கள். எனவே இந்த அரசாங்கம் இது தொடர்பாக ஆய்வுகளை மேற்கொண்டு எந்தெந்த பொருட்கள் அரசுக்கு சொந்தமானது என்பதை ஆய்வு செய்து அவற்றினை குறிப்பிடுகின்ற போது நிச்சயமாக நாங்கள் அவற்றை விட்டுவிட்டு ஏனைய பொருட்களை கொண்டு வந்து விடலாம். இதை அரசு செய்யவில்லை, செய்தால் நிச்சயமாக நாங்கள் இந்த பொருட்களை எடுத்து அரசாங்கத்திடம் வீட்டை ஒப்படைப்போம் என்ற அடிப்படையிலே மனோஜ் கமகேவும் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் இன்னும் வீடு உத்தியோகபூர்வ, இந்த உத்தியோகபூர்வ இல்லம் இன்னும் அரசாங்கத்திடம் முழுமையாக ஒப்படைக்கப்படவில்லை என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் மிக விரைவிலே என்னென்ன நடக்கப் போகிறது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.